Nellai aroma. இப்போ எங்க பார்த்தாலும் எதுலையும் கலப்படம், எதையுமே நம்ம நம்பி வாங்க முடியறதில்ல, எல்லாத்துலயும் கலப்படம் தான் இருக்கு. முக்கியமா எண்ணெய் எண்ணெய் வகைகளை நம்ம போய் பார்த்தோம்னா இப்போ வந்து செக்கு எண்ணெய் தான் வாங்கணும் அப்படின்ட்டு நிறைய செக்கு எண்ணெய் செக்கு எண்ணெய் அப்படின்னு பாக்கெட்ல போட்டு விற்கிறாங்க. ஆனா நம்மளுக்கு அது தெரியாது, இது கரெக்டா அந்த செக்கில தான் ஆட்டி எடுக்காங்களா எப்படின்னு. நம்மளும் கண்ணை மூடிட்டு சூப்பர் மார்க்கெட்ல செக்கு எண்ணெய் இது செக்கு எண்ணெய் அப்படின்னு வாங்கிட்டு வந்துடுறோம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, tirunelveli யில ஒரிஜினலா நம்ம கண்ணு முன்னாடியே செக்கிலை ஆட்டி எண்ணெய் எடுத்து தராங்க. அந்த இடத்த தான் நம்ம பார்க்க போறோம். மரச்செக்கு எண்ணெய் தான் பார்க்க போறோம். இப்போ அங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, அந்த செக்கு எண்ணெய் எப்படி ஆட்டுறாங்க, எப்படி எண்ணெய் எடுக்கிறாங்க, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. இது வரைக்கும் நெல்லை அரோமாவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் எப்ப வீடியோ போட்டாலும் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.
ஏன்னா இரும்பு சக்கு வந்து இங்கிட்ட கிடைக்கிற ஆயிலை விட மேக்ஸி எக்ஸ்ட்ரா ஒரு பத்து பர்சன்ட் அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா மரச்சக்குறதுனால வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எடுக்க முடியாது. அதனால புண்ணாக்கு பாத்தீங்கன்னா ஈர பதத்தோட தான் இருக்கும்.
இது என்ன இது என்னென்ன
சொல்லுங்க. இது கடல் எண்ணெய்.
கடல் எண்ணெயா?
கடல் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய்.
கடல் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் என்ன?
ஒரிஜினல் கலரே இப்படிதான் இருக்கும் கடல் எண்ணெய்.
பாப்போம். ஆ அப்படியா?
இதுதான் ஒரிஜினல் கலர், எதுவுமே ஆட் பண்ணாதது. இதுல வேற எடுத்து கொடுத்துடலாம்.
நாங்க நாங்க கொடுத்தாலும் நீங்க எடுத்து கொடுத்துருவீங்க. அப்படி
இதே இப்படிதான் வருவாங்க.
நாங்க எள்ளு கொடுத்தா நீங்க எடுத்து கொடுப்பீங்க.
எள்ளு கொடுத்தாலும் சரி, தேங்காய் கொடுத்தாலும் சரி, நிலக்கடலை கொடுத்தாலும் சரி, எடுத்து கொடுத்துடலாம்.
நாங்களே பக்கத்துல வாங்கி போயிடலாம்.
செருப்பு போடக்கூடாதோ?
செருப்பு போடலாம்.
ஆ
இந்த செருப்பு வந்து எண்ணெய்.
சரி சரி சரி. இதுதான் செக்கோ?
ஆமா,
கொஞ்சம் சொல்லுங்கக்கா. இது வந்து என்னது? இது தேங்காய். தேங்காய் போட்டுக்கீங்க.
தேங்காய் போட்டு.
தேங்காவா?
ஆமா, தேங்காய்.
தேங்காய் போட்டிருக்கோம், தேங்காய் ஓடிட்டு இருக்கு. இன்னொரு கால் மணி நேரத்துக்கு அப்புறம் இதுல எண்ணெய் வர ஆரம்பிச்சிடும்.
இது வந்து தேங்காய் காய வச்சு தானே போடுவீங்க?
ஆமா
ஆமா, நல்லா காய வச்சு முருகை விட்டு தான் போடுறோம். அப்படின்னா எண்ணெய் கொஞ்சம் குயிக்கா வரும்.
ஆ சரி சரி.
எண்ணெய் வரும், எண்ணெய் நல்லா இருக்கும். இப்ப இன்னும் தேங்காய் எண்ணெய் வந்திருக்கா, இன்னொரு கால் மணி நேரம் ஆகும்.
ஆமா ஆமா ஆமா.
கரண்ட் போயிட்டு இப்பதான் வந்திருக்கு, அதனால ஸ்லோவா போட்டு விடுறோம்.
சரி சரி சரி.
நம்ம தான் தள்ளி விடணும்னு.
ஆமா, கை இருக்கு.
இல்ல கை இருக்கு. கரண்ட் போயிட்டுனா இது சாதா கிரைண்டர் மெத்தட் தானே சார், கொஞ்சம் ஸ்டக் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறக்க கையை தூக்கி விட்டுட்டு லேசா மேனுவலா தள்ளி விட்டுட்டு இருக்கோம்.
ஓ கை இருக்குதுங்க. ஆ சரி சரி.
இந்த ஆயில் வர்றது எப்படி வர்றது?
இது வெளியே வரும்.
கீழே
இதை திருக்கி வெளியே எடுத்துட்டு அது வெளியே லேசா குத்தி விட்டோம்னா அதுல வரும்.
இப்படிதான் ஓடணும்.
ஆமா, நார்மல் ஸ்பீடு.
இப்போ எவ்வளவு தேங்காய் போட்டீங்கன்னா எவ்வளவு எண்ணெய் வரும்? ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்லுங்க.
அதாவது நாங்க போடுறது வந்து பதினஞ்சு கிலோ வரைக்கும் போடுவோம்.
பதினஞ்சு கிலோ தேங்காவா?
ஆ போடுவோம்.
அதுக்கு எத்தனை லிட்டர் ஆயில் ஊத்துவீங்க?
போட்டாங்கன்னா ஒரு எட்டு லிட்டர் வரைக்கும், ஐம்பது பர்சன்ட் மேக்சிமம் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் தான் கிடைக்கும்.
எட்டு லிட்டர்.
அந்த இரும்பு செக்கில் கூட கிடைக்கும்.
இதை விட பத்து பர்சன்ட் போடுவோம்
இரும்பு சக்கில் இதை விட கூட கிடைக்கும்.
கூட கிடைக்கும்.
இரும்பு செக்குன்னா அது எப்படி இருக்கும்?
மெட்டல் செக் இதே மாதிரி தான் இருக்கும், உரல் மாதிரியே தான் இருக்கும்.
அது என்ன
ஆமா, அது ஃபுல்லா கரண்ட்ல தான் ஓடும்.
அது கரண்டா?
உலக்கையும் இரும்புல தான் இருக்கும், உரலும் இரும்புல தான் இருக்கும். நம்ம இது ரெண்டுமே மரம்.
எல்லாம் மரம்.
மரம்.
ஆமா, ரெண்டாவது ஆயில் வந்து சூடே ஆகாது. இது வந்து டெம்பரேச்சர் வராது. முப்பத்தஞ்சு டிகிரிக்கு மேல சூடாகாது.
அது சூடு ஏறும்.
அது நூறு டிகிரிக்கு மேல சூடாகும். ஆயில் வந்து ஆஹ் ஆ வரும்.
சூடு சூடு இருக்கனால அதிகமாக ஆகி வரும்.
ரெண்டாவது ஆயில் ஒரு லிமிட்டை தாண்டிட்டு சூடாயிட்டுனாலே அதுல இருக்கிற நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடும், எதுவுமே கிடைக்காது.
ஏன்னா இது எடுக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
இது அதிகபட்சம் முக்கால் மணி நேரம் ஆகும் எண்ணெய் வர்றது.
பதினஞ்சு கிலோ போட்டாங்க
பதினஞ்சு கிலோ போட்டா
ஆமா, பதினஞ்சு கிலோ போட்டாலும் அதே டைம் தான் வரும், பத்து கிலோ போட்டாலும் அதே டைம் தான் வரும்.
ம் அதே டைம் தான் வரும்.
ஒரே டைம் தான்.
ஆமா, ரொம்ப ஒன்றும் பெருசா ஒன்றும் பத்து நிமிஷம் வேணா முந்தி பிந்தி இருக்கும், மற்றபடி எல்லாம் ஒரே இது.
பழையபடி செக்கு இன்னைக்கு வந்து மக்கள்
ஆமா.
ஆமா, எல்லாருமே மேடம் கொஞ்சம் முன்னாடி வாங்க, பின்னாடி கிரீஸ் இருக்கு.
ஆ சரி சரி. இது கொஞ்சம் திறந்து காமிக்கலானே.
இது ஒரு எண்ணெய் எடுக்கிறதுக்காக வச்சிருக்கு, இது அப்படியே இருக்காது.
எடுக்கிறேன். சரி சரி.
எண்ணெய் எடுக்கிறதுக்காக எல்லாத்தையும் வச்சிருக்கு. என்ன வர்றது அது வழியே தான் நிப்பாட்டிட்டு,
இப்போ நீங்க தேங்காய் எண்ணெய் எடுக்கணும்னா அதுக்கு தனி செக்கு.
அதாவது தேங்காய் எண்ணெயும் கடல் எண்ணெயும் ஒரு மிஷின்ல போடலாம்.
ஒரே மிஷின்ல.
நீங்க ஒரு தேங்காய் ஓடிட்டு இருக்கு, இப்போ தேங்காய் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிட்டு திரும்ப கடலை போடலாம்.
ஆமா. ம் போடுவீங்க.
கடலை ஓடி ஓடிட்டு இருக்குன்னா கடலை ஃபுல்லா முடிச்சுட்டு திரும்ப தேங்காய் போடலாம். ஏன்னா இது வந்து ரெண்டுமே மேட்ச் ஆகும் ஓரளவுக்கு, அதனால பிரச்சனை இருக்காது.
மச்சான் இது வந்து எள்ளு மட்டும் தான்.
இது வந்து எள்ளுக்கு மட்டும்தான்.
நல்லெண்ணெய்
ஏன்னா இதுல வந்து கசப்புத்தன்மை இருக்கும், என்னோட கா இதே கலர்ஸே வேற மாதிரி இருக்கும் டோட்டலா.
ஓ அதனால வேற வரும்.
அதனால இதுல கொண்டு போய் தேங்காயோ கடலையோ நம்ம போட முடியாது.
போடக்கூடாது.
அதனால எள்ளு ஓடுறப்ப இதை போடுவோம், கடலை மத்தி ஓடுறப்ப இது.
இது இது ஒயிட் எல்லாம் கருப்பு பிளாக்
இல்ல சார், இது பிளாக் தான், பிளாக்
கருப்பு எள்ளு
ஒயிட் எள்ளும் போடணும்.
ஒயிட் எல்லாம் கிடையாது, பிளாக் தான்.
வாசமா இருக்கும்.
இதுக்குன்னே நாங்க அரைக்கிறதுக்கு.
இல்ல ஒயிட் எள்ளு வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளுன்னு இருக்குல்ல, சிவப்பு எள்ளு
ஆமா, சிகப்பு ஒரு மாதிரி ரோஸ் கலர்ல இருக்கும், சிகப்பு கலர்ல இருக்கும் அந்த அது நம்பர் டூ.
சிகப்பு எள்ளு.
இதுக்கு வாங்குறது கருப்பு தான் ஆகும். அதான் குவாலிட்டி நல்லா இருக்கும்.
கருப்பு தான்.
என்னைக்குன்னு சொல்லி பர்பஸ் கேட்டு வாங்க, அப்படின்னா கொஞ்சம் குவாலிட்டி கொண்டுதான் இருக்கும். மேடம் ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
இந்த தேங்காய் சக்கை என்ன செய்வீங்க?
புண்ணாக்கு.
தேங்காய் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு அப்படி போடுவாங்க.
ஆமா, ஆடுகளுக்கு மாடுகளுக்கு அந்த மாதிரி விவசாயத்துக்கு அப்படின்னு வாங்கிட்டு போயிருவாங்க.
இந்த எள்ளு புண்ணாக்க கருப்பட்டி போட்டு சாப்பிடுவாங்கல்ல.
ஆமா, கருப்பட்டி போட்டு சாப்பிடலாம். அதாவது நாங்க எடுக்கிறது வந்து எள்ளு புண்ணாக்கா தான் வெளியில எடுப்போம்.
ஆமா. ஆ
அப்படி புண்ணாக்கா எடுக்காம என்ன பதம் வரும்போதே கருப்பட்டி ஆட் பண்ணி என்ன பதத்தோட எடுத்துருவாங்க.
ஆட் பண்ணிட்டு.
அதுதான் எள்ளு கருப்பட்டி. எள்ளு புண்ணாக்குங்கிறது வந்து மாட்டுக்கு யூஸ் பண்றது.
ஓ சரி சரி.
ஆமா, அதை வந்து நாம சாப்பிட முடியாது.
எள்ளு கருப்பட்டி அதை தான் நம்ம சாப்பிடுறது.
அதுதான் நம்ம சாப்பிடணும். எள்ளு புண்ணாக்கு வந்து ரொம்ப ஹார்டா இருக்கும், அதை நம்ம சாப்பிடணும்.
ஆஹ் அதான் முடியாது. அது மாட்டுக்கு.
அது மாட்டு. அதே மாதிரி கடலை புண்ணாக்கும் நம்ம சாப்பிட முடியாது, அதுவும் விவசாயத்துக்கு போறது.
ஆமா ஆமா, அது தெரியும். அது ஹார்டா இருக்கும், தெரியும் தெரியும்.
எள்ளு புண்ணாக்கு பாத்தீங்களா இவ்வளவு ஹார்டா இருக்கு, இதை நம்ம சாப்பிடணும்.
ஓ, இது எள்ளு புண்ணாக்கு.
இது எள்ளு புண்ணாக்கு, எள்ளு எடுத்ததோட கழிவு தான் இது.
ஆமா சரி சரி.
இவ்வளோ சக்கு எடுத்துருவாங்க.
ம்.
ஆமா, இவ்வளவு சக்
தேங்காய் பண்ணாக்கு
தேங்காய் புண்ணாக்கு அது இதை விட கொஞ்சம் சாஃப்டா இருக்கும். அவ்வளவுதான்.
இது கொடுத்துருவீங்க கடைக்குங்க.
ஆமா, எல்லாமே கொடுக்கும்.
இது கடலை எடுக்கிறதுக்குன்னா கடலை
இது கடலை.
ஆமா,
இது நீங்க லேசா கடிச்சு பாருங்க, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாதாரணமா பாருங்க.
கடலை புண்ணாக்கு. இது வந்து இதுக்கு செடிக்கு கூட வைப்பாங்க.
செடிக்கு அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணலாம்.
ரோஸ்க்கு வச்சா நல்லா பூக்கும்.
ம் இது தேங்காய்.
ஒரிஜினல் இருக்குமா? நம்ம பக்கத்து எது ஒரிஜினல் இருக்குமா?
இந்த தேங்காய் தேங்காய் மிட்டாயெல்லாம் செய்யறதுக்கு கொஞ்சம் பதமா இருக்கும்போது கொஞ்சம் பேர் எடுத்துக்கிடுவாங்க.
எடுத்துருவாங்க. என்ன, ஓ தேங்காய் மிட்டாய் எப்படிதான் அது முழு தேங்காய் போட மாட்டாங்க.
ஆமா, இப்ப தேங்காய் விற்கிற விலையில முழு தேங்காய் செஞ்சு சா கட்டுப்படி ஆகாதுல்ல.
எடுத்துருவாங்கன்னா நல்ல மாதிரி
அது மாதிரி நிலக்கடலையும் இதுவுமே பாத்தீங்கன்னா அந்த பெரிய பெரிய சால்னா கடைகளுக்கு அதிகமா உபயோகப்படுத்துறாங்க. இதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிடுவாங்க.
அப்படியே
ஆமா, நிலக்கடலை தானே, சால்னாக்கு நிலக்கடலையா தான் அரைச்சு போடுவாங்க. இது வந்து என்ன செய்றாங்க, எண்ணெய் எடுத்ததுக்கு அப்புறம் இதை எடுத்துக்கிடுவாங்க.
ம் எடுத்துக்கிடுவாங்க. இது என்ன எடுத்து வச்சிருக்கீங்களானே?
நல்லா இருக்கா?
எல்லாமே எண்ணெய் தான் இருக்கும்.
கொஞ்சம் திறந்து காமிங்களா?
இது எண்ணெயில எடுத்த கழிவு புண்ணாக்கா இருக்கும்.
ஆனா காம்பு இதெல்லாம் கொஞ்சம்.
ஆமா, நாளாயிட்டு இல்ல, இதை எடுத்து நம்ம வெயில்ல காய போட்டுருவோம்ல.
ஆ,
இது ஃபுல்லா எண்ணெய்,
இது என்னண்ணே?
இது நல்லெண்ணெய். இதை எடுத்து துணியில வடிகட்டி இப்படி வெயில்ல வச்சிருவோம்.
ம். ஓ, வடிகட்டு.
வெயில்ல இருக்கு பாருங்க, அங்க வெளியில பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாம் வெயில்ல தான் இருக்கும்.
ஆ, என்னையா?
ஆமா, எண்ணெய் வந்து நம்ம வந்து வேற ஃபில்டரேஷன் மிஷின் எதுவும் கிடையாது.
சரி.
எண்ணெய் இப்படி எடுத்து எடுத்து போட்டு தேதி போட்டு போட்டு வெயில்ல தான் வரும்.
ம். ஆஹா.
அப்ப கீழே படிக்கும் போது
அங்கே ஃபில்டர். ஆமா, கீழே அப்படியே கொஞ்சமா படிய ஆரம்பிச்சு சரிங்களா?
அப்புறம் கழிவு நினைக்கிறீங்க
கடல் எண்ணெயில வந்து இந்த மாதிரி படிஞ்சிரும் அடியில.
ஓ, சரி சரி சரி. கடலை எண்ணெயில
அப்புறம் ஐம்பது முப்பது லிட்டர் ஒரு ட்ரம்ல இருக்குன்னா கடைசியில பார்த்தோன்னா ஒரு ஒரு கிலோ போல இந்த மாதிரி மண்டி மட்டும் படியும்.
படிக்கும்.
மண்டி புண்ணாக்கு போக இந்த மண்டி படிஞ்சிடும்.
என்ன வாங்க சொன்னாங்க.
இந்த மண்டியை எடுத்து அனுப்பிச்சு விட்டுருவோம். அதே மாதிரி எள்ளுக்கும் அதே மாதிரிதான், எள்ளுல உள்ள கழிவு அது.
எள்ளு கழிவு.
ஆமா, அப்படியே சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாம் திரும்ப திரும்ப மிஷின்ல போட்டோம்னா புண்ணாக்கா வெளியே வரும்.
இதை என்ன செய்வீங்க? ஓ, இது திரும்ப சாறு எடுத்துட்டு வந்து வேஸ்ட் தான்.
சாரில் எடுக்க முடியாது, இது வேஸ்ட். இது இப்படியே தூள போட முடியாது இல்லையா? அதுக்கு பதிலா புண்ணாக்கா ஆக்கிடும்னு சொல்லிட்டு எடுக்கும்போது நம்ம ஆயில் எடுத்துட்டு புண்ணாக்குல மாத்தி
ஆமா, புண்ணாக்காக்கிடுவீங்க.
அது பார்த்து
அது தேங்காய் அரைக்கிறதுக்காக கொஞ்சம் ஈர ஈரப்பதம் போட்டுங்கிறதுக்காக.
தேங்காய் காய போட்டிருக்கீங்க அரைக்க. இதெல்லாம் என்ன தானே? அது புண்ணாக்கு. சரி.
அதை வந்து தூக்கிவிடும்
ஓ, இது வந்து அந்த செக்குல உள்ள உலக்கையே தூக்குறதுக்கா?
தூக்குறதுக்கு.
ஓ, அப்படி இல்லை, தள்ளி விட்டு இழுத்துருவீங்க.
இது எப்படி த வீல் இருக்குல்ல, அப்படியே தள்ளி கொண்டு போயிருவீங்க என்ன?
தள்ளி கொண்டு போய் தள்ளி விட்டு இழுத்துருவீங்க.
ஆமா,
சரி சரி.
சிக்கிக்கிடும், ஒட்டிக்கிடும், வராது, தூக்க முடியாது. அதனால
என்ன என்ன விலை இருக்கு?
போட்டு நேரம் ஆகுது. ஒருத்தங்க கொண்டு கொடுத்துருக்காங்க, கொடுத்தாங்க நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க, தேங்காய் கொண்டு வந்து கொடுத்தாங்க.
அவங்க வீட்டுக்கா?
அது இவ்வளவு நேரம் அரைக்க ஒண்ணு வரல.
சரி, நீங்க வீட்டுக்குன்னா எவ்வளவு வாங்குவீங்க இப்படி எடுத்து குடுக்கறதுக்கு?
அவங்க எட்டு கிலோ கொண்டு வந்துருக்காங்க, கிலோ கணக்குல.
ஓ, கிலோ கணக்குல வாங்குவீங்கன்னா?
அவங்க எண்ணெய் எடுத்து எண்ணெய் கொடுக்கணும் அவங்களுக்கு, அரைக்கிறதுக்கு மட்டும் பைசா கொடுப்பாங்க.
அரை கிலோ
ஆமா, அதான் கேக்கேன். என்ன அவங்க வாங்கிடுவாங்க, நீங்க அரைக்கிறதுக்கு அந்த கூலி வாங்கிடுவீங்க.
ஆமா, ஆ வாங்கி. ஆமா, முப்பது ரூபா ஒரு கிலோ.
அது எவ்வளோ வாங்கிங்க?
ஒரு கிலோக்கு முப்பது ரூபாவா?
இப்போ எட்டு கிலோ கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ சரி சரி.
இவ்வளோ தேங்காய் நிறைய இருக்கும் மாட்டாக்குன்னு.
ஆமா, என்னமோ எடுத்துட்டு வரலாமா என்ன? காய போட்டு என்ன தண்ணி தண்ணி போன தேங்காவை காய வச்சு கொப்பரை தேங்காய் தான் யூஸ் பண்ணணுமா? அப்படிலாம் இல்ல.
ஆமா, இப்ப நாங்க வாங்குறதெல்லாம் என்னைக்குன்னு சொல்லி பர்பஸா கேட்டுதான் வாங்குறோம்.
கொப்பரை தேங்காய் தான். சரிண்ணே. சாதாரண தேங்காய்
கொஞ்சம் ஈரப்பதம் ஜாஸ்தி இருக்கும், நிறைய இளநீ மாதிரி இருக்கும், எண்ணெய் எல்லாம் அதிகமா கிடைக்காது.
ம் காய போட்டா ஓ, சாதாரண தேங்காயில எண்ணெய் அதிகம் இருக்காது.
ஆமா இருக்காது.
கொப்பரை தேங்காய் தான் நல்லா இருக்கும்.
அது அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம இரும்பு சக்கில கொடுத்தோம்னு வைங்களேன், அது ஒரு மாதிரி ஆட்டி ஃபில்டர் பண்ணி கொஞ்சம் எடுக்கும்.
ஆ இரும்பு சக்கில எடுத்துருவாங்க.
இந்த மரச்செக்கு வந்து ஒரு நல்ல பதம் இருந்தா மட்டும்தான் இதுல இருந்து சரியான முறையில் ஆயில் கிடைக்கும். இல்லைன்னா நமக்கு கஷ்டம்.
சரி சரி. இந்த எள்ளுக்கு எதுவும் சேப்பீங்களோ அந்த எண்ணெய் எடுக்கிறதுக்கு?
எள்ளுக்கு மண்டவெல்லம் இல்லைன்னா கருப்பட்டி
அதான் நான் மண்டபம் கருப்பட்டி இருக்கு. தேங்காவுக்கு ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஒண்ணுமே கிடையாது. நிலக்கடலைக்கும் ஒண்ணும் கிடையாது.
கருப்பட்டியா?
எள்ளுக்கு மட்டும் இல்லைன்னா மண்டவெல்லம்.
கருப்பட்டி இல்லாட்டி மண்டவளம். மண்டவளம் சேர்ப்பீங்க. கருப்பட்டி விற்கிறவன்
இந்த மாதிரி மிஷின் ஐட்டம் எல்லாம் கோயம்புத்தூர் தானே?
கருப்பட்டி நீங்க வாங்கி கொடுத்தா கருப்பட்டி பண்ணிக்கலாம்.
வாங்கி கொடுத்தா செய்வாங்க.
இல்லைன்னா நாங்க பண்றது வந்து இந்த மண்டவெல்லம் தான்.
மண்டவெல்லம் தான் தானே.
இந்த மாதிரி ஐட்டத்துக்கு ஃபுல்லாக கோயம்புத்தூர் தானே?
ஏன்னா எதுக்காக அப்படி சேர்க்காங்க மண்டவெல்லம்?
எள்ளு வந்து கசப்பு தன்மை
கசப்பு இருக்கும்.
ஓ, கசப்புக்காக.
ஜாஸ்தி இருக்கும், அது குறைக்கிறதுக்காக. இது வந்து எதுவும் இருக்காது,
இருங்க, இது என்ன ஒரு தடவை சொல்லிருங்க. கடலைன்னா இந்த கலர்ல தான் இருக்குமா?
இந்த கலர்ல தான் இருக்கும். இதுதான் ஒரிஜினலா உள்ளது, எதுவுமே ஆட் பண்ணாது. ஸ்மெல் பண்ணி பாருங்க, நல்லா கடலை வாசம் மட்டும்தான் வரும்.
ம் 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 நிலக்கடலை வாசம்.
நீ மத்த இடத்துல ஸ்மெல் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும்.
இந்த கையில் எடுத்துடலாமா?
டச் பண்ணி பாருங்க, அதுல வராது. உள்ள டபுள் லாக் இருக்கும்.
ஓ, லாக் இருக்கு.
இந்தாங்க,
ஆமா, நானும் திறந்து பார்த்தேன், எனக்கு தெரியல. அது அந்த பச்சை அந்த கடலை வாசம் தான் இருக்கும்.
கடலை வாசம் மட்டும்தான் வரும்.
ஆனால் ஆக்சுவலி கடலெண்ணெய்,
தேங்காயும் பாத்தீங்கன்னா தேங்காய் அந்த கொப்பரை வாசம் மட்டும்தான் வரும். ஏன்னா வேற எதுவுமே நம்ம ஆட் பண்றது இல்ல.
ம்
ஆனால் ஒரிஜினலாக இதான் யூஸ் பண்ணுறது நம்ம கடலை.
இதுதான் யூஸ் பண்ண. ரெண்டாவது என்ன பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல கிடைக்கிற மத்த ஆயிலை காட்டிலும் இந்த டென்சிட்டி வந்து கூடுதல், அடர்த்தி கூடுதலா இருக்கும், யூசேஜ் குறையும். ரெண்டாவது கிச்சன்ல வரக்கூடிய இந்த பிசுபிசுப்பு தன்மை வந்து குறையும். யூஸ் பண்ணவங்க வந்து இந்த நெஞ்சு எரிச்சல், நெஞ்சு கரிப்பெல்லாம் வந்து பூரி இதெல்லாம் சாப்பிடும்போது பழைய மாதிரிலாம் இல்ல, இப்ப நல்லா இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க.
இந்த தேங்காய் உரையுங்களா?
இது தேங்காய் குறையும்.
உரையுமா உரையாதா? உரையும்.
ஒரிஜினல் அப்படி இருக்கு.
நீங்க கோல்டு வின்னர்லாம் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சீங்கன்னா எவ்வளவு நாள் அப்படியே இருக்கும், உறையாது.
என்ன?
கோல்டு வின்னர்லாம் உறையாத, எதுவுமே உறையாது, அப்படியே பக்காவா இருக்கும்.
ஆமா, கோல்டன் உரையாது. தேங்காய் உரையுதா?
தேங்காய் உறையும். இதெல்லாம் நாங்க இங்க தானே வச்சிருக்கோம், உள்ளே உரைய ஆரம்பிச்சு.
ம் உறைஞ்சிரும்.